பொண்ணு இருந்தா சொல்லுங்கன்னு தெரு தெருவா தாலியும் கையுமா அலைஞ்சது, கக்கூஸ்காரி காரி துப்புனது, வேலைக்காரி கிட்ட விளக்கு மாத்தடி வாங்கினது, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா சுத்தினது, இந்த கதையெல்லாம் எனக்கு தெரியாது நினைச்சீங்களா? சரி, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் புருஷன், என் கழுத்துல தாலி கட்டிட்டீங்க. உங்களை நான் ரொம்ப கேவலமா பேசக்கூடாது. இத பாருங்க, ஏற்கனவே என்கிட்ட 10 பண்ணி இருக்கு, இல்ல நம்ம கிட்ட 10 பண்ணிங்க இருக்கு. எங்க அப்பா இன்னும் ஒரு 10 பண்ணி தரேன்னு சொல்லிருக்காங்க, மொத்தம் 20 பண்ணிங்க. இத வச்சு உங்களை நான் காலம்பூரா கண்கலங்காம காப்பாத்துறேங்க. வாங்க ராசா, வாங்க ராசா.
ஒரு பண்ணி மேய்க்கிறாள், எப்ப பார்த்தாலும் பண்ணி பண்ணி இருக்க. பண்ணி கூடிய திருநாள் அந்த புத்தி உனக்கு வருது.
இத பாருங்க, இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்து.
ஆயிரம் தடவை சொல்லுவேண்டி, மாநாடு போட்டு சொல்லுவேன், பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே பண்ணி மேய்க்கிறவளே. இந்த பாரு, கம்ப கீழே போட, இங்க பாரு, புது மாப்பிள்ளை
என் தொழிலை பத்தியா கேவலமா பேசுறீங்க? உங்களை என்ன
நிறுத்துமா நிறுத்துமா நிறுத்துமா, அடிக்காதம்மா. மச்சான் மச்சான், என்ன ரெண்டு பேரும் மாலை கழுத்துமா நடுரோட்ல நின்னு சண்டை போட்டுருக்கீங்க? உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி போச்சா?
கல்யாணம் ஆனதுதான் பிரச்சனைப்பா. மஞ்சக்கத்துல இருக்க ஈர இன்னும் காயல, அதுக்குள்ள கட்டின பிரச்சனை கம்பர் தடிக்க வர்றான்.
என்ன தங்கச்சி இதெல்லாம்?
என்னென்ன நீங்க, நான் எதுக்காக அப்படி செஞ்சேன்னு